வணக்கம் அன்பார்ந்த Mantra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் JMS சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவு மிதுன லக்ன அன்பர்களுக்கு குரு வக்கர பலன்கள். குரு வக்கரமாகுது ரிஷபராசியில அக்டோபர் 9ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் அவர் மிருகஸ்ரீஷ நட்சத்திரம் 2ஆம் பாதம் மற்றும் 1ஆம் பாதத்தில் வந்துட்டு அதுக்கப்புறம் ரோகிணி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மற்றும் 3ஆம் பாதத்தில் பயணிப்பார். 9/10லேருந்து 28/10 வரைக்கும் மிருகசிரீஷம் 2ஆம் பாதத்திலையும், 28/10லேருந்து 29/11 நவம்பர் 29ஆம் தேதி வரைக்கும் மிருகசிரீஷம் 1ஆம் பாதத்திலையும், நவம்பர் 29லேருந்து டிசம்பர் 24 வரைக்கும் ரோஹிணி 4ஆம் பாதத்திலையும், டிசம்பர் 24லேருந்து பிப்ரவரி 4 வரைக்கும் ரோஹிணி 3ஆம் பாதத்திலையும் அவர் செல்வார். இந்த பாத வித்தியாசங்கள், நட்சத்திர வித்தியாசங்களை எல்லாம் பேஸ் பண்ணி இந்த பலன்கள் சொல்லப்படுகிறது. ஒரு கிரகம் கோச்சாரத்திலையும் சரி, நம்மளுடைய ஜாதக கட்டத்திலையும் சரி நட்சத்திர பலன்களை தரும். இப்போ குரு எடுத்துக்கிட்டிங்கன்னா மிதுன லக்னத்திற்கு 7ஆம் வீட்டுக்கும் 10ஆம் வீட்டுக்கும் அதிபதி. 7ஆம் வீடு என்பது சமூகம் சார்ந்த உறவுகள், அதாவது லைஃப் பார்ட்னர்னு சொல்லக்கூடிய கணவன் அல்லது மனைவி, பிஸ்னஸ் பார்ட்னர் மற்றும் நமக்கு முயற்சி ஸ்தானம், எதிர்பாளர்கள், இதெல்லாம் 7ஆம் இடம். நம்முடைய ஒப்பந்தம் போடுற இடம். ஒரு பேங்க் டீலிங் பண்ணுறோம், ஒரு கான்ட்ராக்ட் பண்ணுறோம், இதுக்கெல்லாம் 7ஆம் இடம் தான் காரணம். 10ஆம் இடம் என்பது சொந்த தொழிலை குறிக்குது, அதே போல் நம்முடைய கௌரவத்தை குறிக்குது, ப்ரமோஷனை குறிக்குது, மற்றும் நாம் செய்யக்கூடிய நல்ல கர்மாக்களை குறிக்கிறது. அப்போ அந்த ஒரு முக்கியமான இந்த 2 ஸ்தானங்களுக்கு அதிபதியானவர் 12ஆம் இடத்துல இருக்கார், விரயஸ்தானத்தில். அதுலேயும் வக்கரகதியில் போகிறார். அப்படிங்கும்போது இந்த வக்கரகதி அப்படிங்கிறதுல நம்ம ஜனன ஜாதகத்தில் குரு வக்கரகதி ஆகியிருந்தால் அந்த மாதிரி நபர்களுக்கு இப்போ குரு திசை பற்றி அந்தரங்கள் ஏதாவது நடந்தால் நன்மையான பலன்கள் நடக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் வேற வக்கரம் இல்லாமல் நேர்கதியில் செல்லக்கூடிய குரு திசா புத்தி அந்தரங்கள் நடக்கும் பொழுது இந்த இதில் எது முக்கியத்துவமாக நம்ம செயல்படணும் அப்படின்னா, நம்மளுடைய செயல் திட்டங்களை மறுபரிசீலனை பண்ணி ஆய்வு பண்ணி கொஞ்சம் மாற்றி அமைக்கணும். 7ஆம் இடம் என்பது இப்போ ஒரு திருமணம் இப்போ வரன் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அது திடீர்னு கேன்சல் ஆகிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள். கணவன் மனைவி உறவில் ஏற்படக்கூடிய மன மாற்றங்கள், ஒரு மாற்று கருத்து, பகைமை எண்ணங்கள், இதுகளையெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தும். இந்த குரு வக்கரத்தில் அது மாதிரியான விஷயங்களை தூண்டிவிடும். அதே போல தான் தொழில் ஸ்தானத்தில் நம்ம இருக்கக்கூடிய ஒரு இதை வந்து ஒரு கிராண்டாக கொண்டு போகிறதுக்காக முதலீடுகள் அதிகமாகப்படுத்தி செய்கிறத இப்போ தவிர்க்கணும் இந்த காலத்துக்கு. அதன் மூலமாக நமக்கு முதலீடு அதிகமாக இழுக்கும். ஆனால் இப்போ அது வேலையை வந்து டெவலப் ஆகிறது தடுக்கும், வளர்ச்சி குறைவு அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த குருனுடைய அமைப்பில் நம்ம நினைக்க வேண்டியது என்னன்னா, 12ஆம் இடம் அப்படிங்கும்போது செலவுகளில் கவனம் தேவை. அதே போல் ரகசிய செயல் திட்டங்கள், சில பேர் வந்து பில்ஸு, அக்கௌண்ட்ஸு இதில் எல்லாம் பண்ணக்கூடிய சில தவறுகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவாய்ட் பண்ணி அதன் வழியாக நமக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடி, இப்போ ஐடி ரெய்டு இந்த மாதிரியெல்லாம் வருது. அதனால் எந்த விதத்திலையும் சட்டவிரோதமான ரகசிய செயல் திட்ட செயல்பாடுகளை நாம் அவாய்ட் பண்ணணும். கொஞ்சம் மாற்றி அமைக்கணும், நம்மளுடைய முறைகளை எல்லாம் மாற்றி அமைக்கணும். கரெக்டான ஒரு ரூட்டுக்காக நம்ம தியானம் ஜபம் செய்கிறது, நல்ல குருமார்களுக்கு உண்டான ஒரு ஸ்பிரிச்சுவல் பவர் வந்து நம்ம ரிசீவ் பண்ணுறது, அவங்கக்கிட்ட இருந்து நம்ம அதை ஆலோசனைகள் பெறுறது, இதெல்லாம் வந்து குரு பிரீதியாக நமக்கு நடக்கும். அப்போ தான் நமக்கு பாதிப்பு குறைவாகும். குருவை பொறுத்த வரைக்கும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் போகிறது வந்து நமக்கு அட்வான்டேஜ் தான், நன்மைகளை கொடுக்கும். தனவரவு, அது வந்து லைஃப் பார்ட்னர் மூலமாக வரக்கூடிய தனவரவாக கூட இருக்கும், தொழில் மூலமாக வரக்கூடிய லாபங்களாகவும் இருக்கும். அது ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதே நேரத்தில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் வரும் பொழுது சின்ன சின்ன பகை உணர்வுகள் தோன்றும். அதனால் வந்து இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளில் ஏற்படுற போட்டி, பொறாமை, பகை இதுகளையெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த விதத்திலும் நம்மளுடைய உறவுகள் முறைகளில் நாம் ஏதாவது ஒரு வகையில் நம்மளை பழி சுமத்துவதற்கான ஒரு சூழல் அங்கே உருவாகிட்டே இருக்கும். இதைத்தான் வந்து கலகம் சொல்கிறது. அப்போ இந்த நட்சத்திர ரீதியாக நமது ஜனன ஜாதகத்தில் குரு எந்த பாவத்தை இயக்கிற அதிகாரியாக வர்றாருங்கிறத பார்க்கணும்.
நம்ம லக்னத்துக்கு 12 பாவங்களில் 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் என்பது கெடுதலான ஸ்தானம். அந்த அதிகாரியாக குரு உபநட்சத்திர கான்செப்டில் வந்தாச்சுன்னா நமக்கு அவர் எங்கே போய்கிட்டு இருந்தாலும் நமக்கு அவருக்கு நன்மை செய்யாதவர்னு தான் அர்த்தம். அப்போ எந்த பாவத்தில் எந்த நட்சத்திர ரீதியாக போகிறாரோ அந்த பிரச்சனைகளை நமக்கு தருவாருங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். அது வந்து நமக்கு திசாபுத்தி அந்தரமாக வேலை செய்யும். இதைத்தான் வந்து நம்ம ஜனன ஜாதகத்தில் கொடுப்பினைன்னு சொல்கிறோம். 12 பாவத்திற்கும் உபநட்சத்திரம்ங்கிறத தெரிஞ்சாதான் அந்த கொடுப்பினை தெரியும். அப்போ அந்த உபநட்சத்திரமாக இருக்கக்கூடிய அந்த தன் பாவமானது எந்த பாவங்களோடு தொடர்பு கொண்டு நமக்கு அந்த திசாபுத்தி அந்தரத்தில் என்ன விளைவுகளை தருங்கிறத நமது ஜாதகம் கரெக்டாக சொல்லிட்டு இருக்கும். அந்த ரீதியாகவும் பார்த்து இந்த கோச்சாரத்தை நம்ம பயன்படுத்தணும். பொதுவாக பார்க்கும்போது நமக்கு 12ஆம் இடம் என்பது நமக்கு கெட்ட ஸ்தானம். அதாவது ஊரை விட்டு போகிறது, ராஜ தண்டனைக்கு உட்படுறது, பெரும் இழப்புகளை சந்திக்கிறது, நமது ஆரோக்கியத்தில் பெரும் பாதிப்புகளை சந்திக்கிறது, இது எல்லாமே 12ஆம் பாவத்தில் அடங்கும். சில ரகசிய செயல் திட்டங்கள்னால நமக்கு ஏற்படக்கூடிய அவமானங்கள், இது எல்லாமே குற்றம் சார்ந்த பின்னணியாக மாறக்கூடிய அமைப்பில் இருக்கும். அந்த வகையில் இந்த வக்கரம் அப்படிங்கிறது வந்து நமக்கு திசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது நமக்கு பாதிப்புகளை செய்யுங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு ஓரளவுக்கு குருவனுடைய பிரீதிகளை செய்யணும். இப்போ குருவனுடைய பிரதிநிதிகள் யார் அப்படின்னா வேதம் படித்தவர்கள், தத்துவ ஞானிகள், மத போதகர்கள், இவங்கெல்லாம் குரு தான். அந்த விஷயத்தில் நாம் அவங்கள பிரீதி பண்ணணும், அவங்கக்கிட்ட ஆலோசனை பண்ணணும். குருவனுடைய நட்சத்திரங்கள் வந்து புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இந்த 3 நட்சத்திர நாட்களில் வந்து இந்த வழிபாடுகளை செய்யலாம். புனர்பூசத்தில் தட்சிணாமூர்த்தியையும், விசாகத்தில் திருச்செந்தூர் முருகனையும், பூரட்டாதியில் குபேரனையும் வணங்கலாம். நெய் தீபம் போட்டு அர்ச்சனை பண்ணுவது குருவுக்கு சிறந்தது. குழந்தைகளுக்கு இனிப்பு வாங்கி தர்றது, பசுமாட்டுக்கு உணவு கொடுக்கறது, இது மாதிரி குருமார்களை நாம் சேவிக்கிறது, கைங்கரியம் செய்கிறது, தான தர்மங்கள் செய்கிறது, இதன் மூலமாக நம்ம அந்த குருவனுடைய கெடுபலன்களை குறைச்சிக்கலாம். ஜென்ரலாகவே ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ் நமக்கு குருவனுடைய பவர் அது நெகட்டிவாக போய்கிட்டு இருந்தாலும் அந்த ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ் நம்மளை நேர்வழியில் கவசம் மாதிரி நின்று பாதுகாத்து கொடுக்கும். அதனால தான் குருவை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க தூய்மை ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
நல்ல தர்ம செயல்கள் முக்கியமானது. அதே நேரத்தில் பெரிய லெவலில் பணம் அதிகாரத்தை கொடுக்குறவரும் குரு தான், பெருமையை கொடுக்குறவரும் குரு தான், ஞானத்தை கொடுக்குறவரும் குரு தான். அது மாதிரி அந்த குருமார்களுடைய தொடர்பு நம்மளை வந்து பாதுகாக்கும். திசாபுத்தி அந்தரம் குரு இல்லை அப்படிங்கும்போது இந்த காலகட்டத்தில் இதன் மூலமாக பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.